ஆயிரம் தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணி ஒரு படம் இருக்குது. அது சிந்தாமணி விஎன் ஜானகி தான்.
ம். ம். ஓகே.
இப்போ சொல்கிறாங்களே நயன்தாரான்னு, first lady super star VN Janaki தான் Tamil சினிமாவுக்கு.
ம். ம். ம்.
முதல் முதல் டாக்கி பேசும் மொழி படம் எங்கள் சித்தப்பா தான் ஹீரோ. அப்படி ட்ராமா போடுவோம். ட்ராமா போட்டால் அமைச்சர் ட்ராமா தான் நாங்கள் போடுறது. எங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது, அந்தளவு தான் ட்ராமா போடுவோம்.
ம்.
ஏன்னா விவேக் முதல் படம், அதனால் அழுவது உங்களுக்கு சிரிப்பாக இப்போ தெரியுது. கமல்ஹாசன் முதல்ல அழுகும்போது நம்மளாம் சிரிச்சு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம்.
ம்.
அப்படி தான் விவேக் எனக்கு ஃப்ரெண்ட் ஆன பிறகு அது பெரிய இழப்பு தான் எல்லாமே விவேக்கை பொறுத்த வரைக்கும். இல்லை எதாக இருந்தாலும் தைரியமாக அவங்ககிட்ட பேசலாம், ஓப்பனாக பேசலாம். அவனும் எதாக இருந்தாலும் உடனே ஹெல்ப் பண்ணுவான், தேடி வந்து ஹெல்ப் பண்ணுவான். நன்றும் தீதும் பெற தரவார். டைம் வந்தால் எல்லாம் வரும், டைம் வரணும்னு எதுவுமே வராது.
ம். நீங்க சினிமாக்குள்ள வந்தப்ப அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த மாதிரி இதுல தானே சார் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அது எப்படி நடந்துச்சு?
அது ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன வயசு நடிச்சுக்கும் போது நிறைய மலையாள படங்கள்லாம் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
சதுரங்கம்னு ஒரு படம், அம்மணி கிளினிக்னு நார்த் மெட்ராஸில் உமா theatre எங்கள் இருக்குது, டாக்டர் ஜோஷி அவர் எடுத்தார்.
ம். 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 ம்.
அந்த படத்தில் நான் எங்கள் அம்மா, நானே, என் தங்கச்சி நடிப்போம்.
ம்.
அப்புறம் சக்கரதாரின்னு ஒரு படம், அது வந்து பீனாகியோட குழந்தையா எங்கள் அண்ணன் நடிப்பான்.
ம். ம்.
அந்த ஜெமினோட ஃபஸ்ட் ஒய்ஃப் புஷ்பவல்லி இருக்காங்கல்ல, அவங்களோட குழந்தை நடிப்பான்.
ம்ஹ்ம். ம்.
சேத்துல போட்டு குழந்தைய மெரிப்பாங்க அந்த கதை, அதில் எங்கள் அண்ணன் நடித்தான்.
ம். ம்ஹ்ம்.
அப்புறம் நான் குட்டி குப்பாயின் 64 ஒரு படம் நடித்தேன். அது நேஷனல் அவார்டு படம் தான். சின்ன சின்ன மலையாள படம் நிறைய நடிப்போம். அப்புறம் Tamil படங்களும் பெருசாக வாய்ப்புகள் வரல. பிஞ்சுக்கிறதுங்களுக்கு படம் நடித்தேன், அதுவும் பெருசாக வரல. அப்புறம் நிறைய அந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் ஒவ்வொரு வேஷம் பண்ணுவோம். எங்கள் அம்மாவுக்கு பெருசாக கேரக்டரும் வரல. அப்போ என்னாச்சு, இந்த சதுரங்கன்ற ஒரு படத்தில் எங்கள் அம்மா த்ரூ அவுட் கேரக்டர் பண்ணியிருப்போம். பிரேம் நசீர் சத்தி நடித்த படம்.
ம்.
அந்த படத்தை அந்த அவர் என்ன பண்ண, அந்த டாக்டர் எங்கே இருக்கார், அது யூடியூப், எல்லா படம் யூடியூப்ல வருது, அது மட்டும் வர மாட்டேன். நமக்கு எங்கள் அம்மா முகத்தை பார்க்குற ஒரு இதில் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அப்படி அதனால் அதுக்கப்புறம் சின்ன வயசு முடிஞ்ச அப்புறம் ஒரு அடலசன்ட் ஏஜ் வந்துடும்ல, அதுக்கப்புறம் சின்ன குழந்தை கூப்பிட மாட்டாங்களே.
ம். ம்.
அப்புறம் நாங்கள் ஒரு கொஞ்சம் காலேஜெல்லாம் படித்த பிறகு சொந்தமாக ட்ராமா நடிக்க ஆரம்பித்தோம்.
ம்.
சங்கராலயான்னு சொல்லிட்டு எங்கள் சித்தப்பா பேரில் நானும் சோபனச்சந்திரன் எங்கள் கோபுரத்தில் இருக்கார், ரெண்டு பேரும் ட்ராமா ட்ரூப் ஆரம்பித்தோம். சங்கராலயன் சங்கர் யாருன்னு கேட்டிங்கன்னா 1939 மாடர்ன் தியேட்டர்ஸில் அது வரைக்கும் மலையாள படம் எல்லாமே சைலண்ட் மூவி தான், எந்த படமும்.
ம்.
முதல் முதல் டாக்கி பேசும் மொழி படம் எங்கள் சித்தப்பா தான் ஹீரோ.
ஓ!
ஆமாம், அவர் பேர் எம்.இ. சங்கர். அவர் ஹீரோ வச்சு அதனால் அவர் பேரை சங்கராலயன் ஆரம்பித்தோம். அப்படி ட்ராமா போடுவோம். ட்ராமா போட்டால் அமைச்சர் ட்ராமா தான் நாங்கள் போடுறது. எங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது, அந்தளவு தான் ட்ராமா போடுவோம்.
ம்.
நாங்களாம் பெருசாக நினைக்கிறது ட்ராமா பார்த்து அப்படியே நம்மளை வந்து எல்லாரையும் அப்படியே சினிமாவுக்கு தூக்கிட்டு போய், ஏன்னா அப்போல்லாம் ட்ராமாக்கள் தான் படமாக்கும்.
ம். ம். ம்.
வேட்னா வீடாகட்டும், தங்கப்பதக்கம் ஆகட்டும், எம்ஜிஆர், எந்த படமாக இருந்தாலும் மேக்ஸிமம் ட்ராமாவில் தான் படங்களாகும்.
ம்.
அதனால் நாங்கள் நினச்ச ட்ராமாலாம் போட்டோம். ஒருத்தர் கூட திரும்பி பார்க்கல.
ம்.
ஏன்னா ட்ராமாவோட லட்சமாக.
நாங்கள் சொந்தக்காரெல்லாம் கூப்பிட்டு டீ குடிக்க உட்கார வச்சோம். ட்ராமா போடுவோம் வாணி மாலில்.
ம்.
ட்ராமா போட்டால் எல்லாம் முடிஞ்சோடனே நாங்கள்லாம் பேசிக்குவோம், பத்தியா ஒருத்தன் கூட எழுந்து போடுறேன் ட்ராமா அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கடா, இல்லை எல்லாம் சொந்தக்காரங்களா, நம்ம தான் பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணும், அப்போ தான் போவாங்க, புரியுதா? அப்படி அந்த மாதிரி ட்ராமா போடுவோம் நாங்கள்.
அ, அ, அ.
நைட்டில் போய் நாங்களே ஒட்டுவோம் போஸ்ட், இன்று நாடகம்னு ஒட்டிட்டு வருவோம்.
ம், ம். ம்.
விட்டு போலீஸ்காரன் பிடிச்சிருவான், யார் ராணி என்னடா பண்ணுறாரு?
ம்.
சார் நாங்கள் ட்ராமா நடத்துறியா?
ம்.
உன்னை பார்த்தா மூஞ்சி பார்த்தா அப்படியே தெரியலையே. ஆமாம் சார், நீங்கள் வேணால் பாருங்கள், அதில் டைரக்ஷன் போட்டுருக்குங்களே அந்த Ramesh Khanna கிட்ட போய் இந்த கதையெல்லாம் கூட திட்டுவாங்க.
ம். நான் தான். ம், ம்.
அப்புறம் ட்ராமா முடிஞ்சிடும்.
ம்.
இந்த ட்ராமாவில் வந்து ஏதாவது கரண்டி விளக்கு இதெல்லாம் கேட்பாங்கல்ல, செட் ப்ராப்பர்ட்டிஸ், அதெல்லாம் நாங்கள் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போவோம்.
ம். ம். ம்.
ட்ராமா முடியும், ட்ராமா முடிஞ்சு ட்ரங்க் பெட்டில் போட்டு தூக்கிட்டு வருவோம்.
ம்.
நைட்டு மிட் நைட் ட்ராமா 9 மணி 12 1 மணி தான் முடியும்.
ம்.
வரும்போது போலீஸ்காரன் பிடிச்சிருவான், என்னடா இது பொட்டியில் திறந்தா இல்லை எல்லாம் விளக்கு சொம்பு, அப்போ என்ன திருடி போகிற மாதிரி அர்த்தம்.
கரண்டி. ஓகே. அ, ம், ம்.
சார் நாங்கள் ட்ராமா போடுறோங்க சார், இவ்வளோ போராடி ஜெயிக்கணுங்க, அந்த மாதிரி தான் எடுத்துன்னு ட்ராமா.
ம். ம்.
அதனால் பெருசாக சக்ஸஸ் ஆகலை.
ம்.
நான் எங்கள் நினைப்பு யாருக்கு வேணால் கொடுத்துடலாம், எல்லாம் நம்ம டிக்கெட் கொடுத்து அந்த பிஆர்ஓ அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ நாலேஜ் கிடையாது.
ம். ம். ம்.
நேராக டிக்கெட் சைக்கிள் எடுத்துட்டு போய் யார் வீட்டில், சிவாஜி கணேசன் வீட்டில், எம்ஜிஆர் வீட்டில், பாரதிராஜா வீட்டில், எல்லா வீட்லையும் அப்படி கொடுத்துட்டு வந்துடும் டிக்கெட்டு.
ம். ம். ம்.
எனக்கு வந்துடுவாங்களா ட்ராமா பார்க்க, யாராவது வருவாங்களா?
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கை ஓடி இருந்தது. அதனால் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
அப்புறம் ஃபோட்டோ கொடுத்துட்டு வருவோம். ஒரு நாள் ஒவ்வொரு ஒரு ஆஃபீஸாக போயிட்டு வருவேன்.
ம்.
ஒரு 2 தடவை போயிட்டு வந்தால் 3வது தடவை போனால் அந்த ஃபோட்டோ குப்பைத்தொட்டில் இருக்கும். அந்த ஹிந்திக்காரன் சொல்லுவேன், எடுத்துன்னு பையா அப்படின்னு, இது இதிரை தேக்கோ அப்படின்னு பார்த்தா ஃபோட்டோ இப்படி சினிமாவில் சான்ஸே கிடைக்காது வாழ்க்கையில்.
ம். ம். ம்.
என்ன பண்ணுறது, நடிக்கிறதுக்கு எப்படி கிடைக்கும் சான்ஸ்? ரொம்ப நொந்துட்டேன், என்னடா அப்படி ஆகிப்போச்சு லைஃப். அப்போ தான் எனக்கு கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டராக போனோம்னா சினிமாக்குள்ளே நுழைஞ்சோம்னா அப்படியே சினிமாக்குள்ளே வந்துடலாம் அப்படி ஒரு சின்ன எண்ணம் மனசில்.
ம். ம். ம்.
அதனால தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் ட்ரை பண்ணி அப்படியே வந்தேன்.
ஓகே. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ல இருந்து அப்புறம் டைரக்டர் ஆகுறீங்க. என்ன சார்? இல்ல நடுவுல ஏதோ ஒரு டிவி சீரியல் கூட பண்ணீங்கன்ற மாதிரி விவேக் சாரை வச்சு பண்ணீங்களா?
இல்லை இல்லை, அது டைரக்டரான பிறகு தான்.
அது டைரக்டர் ஆன பிறகு. அது
அது டாப் டாக் பெரிய சீரியல், அது பெரிய ஃபேமஸானது அது.
ஓகே.
அதில் என்ன விசேஷம்னா, சீரியல் ஒரு மாதிரி காமெடியாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆனால் லாஸ்ட்டில் நானும் விவேக் ஒரு எபிலோக்னு ஒன்று பண்ணுவோம்.
ம். ம்.
ஆஸ் ஏ நடிகராக விவேக்கு, ஆஸ் ஏ டைரக்டராக Ramesh Khanna மீட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஒரு கிளிப் போடுவோம்.
ம். ம்.
அது பெரிய ரீச் அந்த காலத்தில்.
ஓ!
அதுக்கே உட்காருவாங்க ஜனங்க. ஏன்னா ஹைலைட்டாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு சீன் வந்து நான் டைரக்டர் முடிஞ்சோடனே நான் அசிஸ்டன்ட் டே ஹீரோ கூப்பிட்ற, விவேக் கூப்பிடு, ஹீரோ கூப்பிடு சார், அவர் ஹீரோயின் கிட்ட பேசிட்டு சார்.
ம்.
வந்தால் சீன் என்னன்னு கேட்குறது கிடையாது, கதை என்னன்னு கேட்குறது கிடையாது. நேராக போய் ஹீரோயின் கிட்ட உட்காந்து ஜொல்லு விடுறது. இவன்லாம் எப்படா நடிக்கலாமா, எப்படா ஹீரோ ஆவான், கூப்பிட்றா அவனை அப்படின்னு.
ம். ம். ம்.
ஒன்றா வாங்க போய் சார் டைரக்டர் கூப்பிட்றேன்.
ம்.
உங்கள் டைரக்டர் ரொம்ப பொறா பிடிச்சவரையா, கொஞ்ச நேரம் ஒரு பொண்ணுங்களோட பேசினா பொறுக்காது அந்த ஆளுக்கு, வர சொல்போ அப்படின்வான்.
<laughs>
முடிஞ்சு எழுந்து வருவான்.
ம்.
நான் அவனை மீட் பண்ணுவோம்.
ம்.
அடுத்த ஷாட்டு மீட் பண்ணும்போது, விவேக் என்ன நடிகையா நீ, நான் கேரக்டர் சொல்கிறதுக்குள்ளே அப்படியே உள்வாங்கி அற்புதமாக நடிக்கிறியா அப்படின்னு நான்.
ம்.
அவன் உடனே, நீங்கள் என்ன டைரக்டர் சார், என்கிட்ட இருக்கிற திறமைகள்லாம் அப்படியே வெளியே கொண்டு வரதுல உங்களை மாதிரி டைரக்டர் யாருமே கிடையாது சார் அப்படி கட்டி பிடிப்போம்.
ம்.
அது மாதிரி ஒரு ஒரு வாரம் செம்ம கலட்டாக இருக்கும். அது நிறைய இருக்குது.
ம்ஹ்ம்.
அது எப்படில பாருங்கள், சன் டிவியில் இருக்குது, அந்த யூடியூப்பில் இருக்குது.
ம்.
டாப் டக்கர் எண்டு மட்டும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஓகே. ம். ஓகே. அவருடைய இழப்பு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
மாபெரும் இழப்பு அது உண்மையிலேயே. என்ன சொல்கிறது, விவேக் பொறுத்த வரைக்கும் அப்படின்னா நாங்கள் ஹியூமர் கிளப்லேயே ஃப்ரெண்டு. அப்போ நான் டைரக்டர் ஆகிட்டேன், அவர் நடிகர் ஆகலை, நடிகரே ஆகலை அவர். ஹியூமர் கிளப்பும் கலாகேந்திரா கோவிந்தராஜ், கலாகேந்திரன்றது பாலச்சந்தரோட சினிமா கம்பெனி, அவங்க தான் ப்ரொடியூசர்.
ம்ஹ்ம்.
கலாகேந்திரன் கோவிந்ததுரை ரெண்டு பேர் தான் பாலச்சந்திரன் படம் எடுப்பாங்க. அப்போ ஹியூமர் கிளப்பில் யார் யார் ஹியூமர் பேசுகிறாங்களோ அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி, அவங்க தான் விவேக சார்லி எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணது பாலச்சந்திரன்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ நான் ஹியூமர் கிளப் நான் எதுக்கு பண்ணால் வசனம் எழுதுறதுனால ஏதாவது ஹியூமர்ஸ் கிடைக்குமே அப்படின்னு போகிறது. அப்போ விவேக் வந்து ஹியூமர்லாம் பண்ணுவார், ஜோக்கெல்லாம் அடிப்பார். அப்போ முதல் படம் மனதில் உறுதி கொண்ட படம் ரிலீஸ் ஆச்சு.
ம்ஹ்ம்.
அப்போ அடுத்த வாரம் சாப்டருக்கு நாங்களாம் போகும்போது எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, விவேக் காமெடி நல்லா பண்ணுறாப்புலப்பா, அழுகும்போது சிரிப்பு வருதுப்பா அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க விவேக்கை.
<laughs>
அப்போ நான் எழுந்து சொன்னேன், கரெக்ட் தான், ஏன்னா விவேக் முதல் படம், அதனால் அழுவுறது உங்களுக்கு சிரிப்பாக இப்போ தெரியுது. கமல்ஹாசன் முதல்ல அழுகும்போது நம்மளாம் சிரிச்சு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம்.
ம்.
அப்படி தான் விவேக் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனப்பில் அங்கே.
ம்.
அதுக்கப்புறம் டாப் டக்கர் சீரியல் எல்லா படங்களும் பண்ணுறதுலாம் அது ஒரு பெரிய இழப்பு தான் என்னன்னு விவேக்கை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இல்லை எதாக இருந்தாலும் தைரியமாக அவங்ககிட்ட பேசலாம், ஓப்பனாக பேசலாம். அவனும் எதாக இருந்தாலும் உடனே ஹெல்ப் பண்ணுவான், தேடி வந்து ஹெல்ப் பண்ணுவான்.
ம். ஸோ சினிமா இது வந்தாச்சு. அந்த நடிகன் எப்படி சார் என்ட்ரி ஆறீங்க? உங்கள வந்துட்டு காமெடியா நீங்க என்ட்ரி ஆறது வந்துட்டு ஆமா.
அதாவதுமா அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்தாச்சு, அசிஸ்டன்ட் டேரக்டராக உள்ள நுழைஞ்சாச்சு.
ம்.
அப்போ காரைக்குடினார் தான் ஃபஸ்ட்டு சேர்ந்தேன்.
ம்ஹ்ம்.
அவர்கிட்ட ஒரு படம் ஒரு 2-3 படம் பண்ணேன், எஸ்வி சேகர் மனோரமாலாம் வச்சு பண்ணேன்.
ம்ஹ்ம்.
அது வந்து நான் தான் டைலாக்லாம் எழுதுவேன்.
ம்.
அது ஒரு 2-3 படம் எடுத்தோம், நாங்கள் சரியாக வரல.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் பாண்டியராஜ் விட்டு சேர்ந்தேன்.
ம்.
அதில் கன்னிராசி ஆண் பாவம், அது பெரிய ஹிட்டு.
ம்.
ஆண் பாவம் வந்து நான் தான் டைட்டில் வச்சேன்.
ஓகே. ம்ஹ்ம்.
சீதாவுக்கு பேர் நான் தான் வச்சேன்.
ஓ!
நான் வச்ச பேர் தான் சீதா, அவள் பேர் சைலேந்திரணி. அப்போ ஷைலின்னு வைக்கிறார் பாண்டியராஜ், நான் சீதான்னு வைக்கிறேன். சரி ரெண்டு பேரும் போய் கேட்குறோம். நான் அசிஸ்டன்ட் டைரக்டர். சீதா வரா காரில் வந்து, உனக்கு பேர் மாத்திரம் சைலேந்திரனின்லாம் வைக்க முடியாது, ஷார்ட்டாக ஷைலி அப்படி ஸ்டைலாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ம். பாண்டியராஜன் சார் சொன்னாரா?
நான் பக்கத்தில் நிற்கிறேன் அசிஸ்டண்ட்டு.
ஆ, ஆ. ம்.
ஓகே சார், ரொம்ப நல்லா இருக்குது சார். இவன் என்னமோ சீதான்லாம் சொல்கிறாம்மா, இது நல்லா கிடையாது சார்.
ம்.
அதுதான் சார் நல்லா இருக்குது.
உடனே பாண்டியராஜனுக்கு கோவம், என்னடா நீ சொல்ல டைட்டில் ஓகே பண்ணுறாங்க, நானா சொல்கிறேன் அவங்க சொல்கிறாங்க.
ஆ. ம்.
போய் கதை சொல்லுவோம் ரேவதி கிட்ட.
ம்.
கதையெல்லாம் சொல்லுவோம், சார் டைட்டில் என்ன சார் கேட்பான். நான் வந்து ஆயுசு 100, ஆயுசு 100 டைட்டில் வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
அது நல்லா இருக்கு சார், நல்லா சென்டிமெண்ட் டைட்டில் சார். இவன் ஏதோ ஆண் பாவன்னு சொல்கிறாம்மா, நல்லா இருக்குது அப்படின்னு. சார் நல்லா இருக்கு சார், அதை வைங்க சார். ஒன்று மாதிரி பாரு என்ன இது மாதிரி
அதான் அந்த ஆண் பாவம்ன்றது இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தை வந்துட்டு பயங்கரம்.
கிடைக்கிறது. ஆமாம், அதனால் அது ஒன்று என்னடா எல்லாம் நீ சொல்கிறது ஓகே, நான் சொல்கிறது ஓகே, தானாக வருது அந்த நேரத்தில், லெக் மேலேருந்து கொடுக்குறது தானே.
அந்த டைட்டில். ம்.
அப்படி தான் அவர்கிட்ட பண்ண அப்படி அஸ்டனேட் ஆகி பாண்டியராஜன் படம்லாம் கூட பண்ணேன்.
ம். ம்.
அது என்னாச்சு, அந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணுவேன், ஒரு காமெடி கேரக்டர் பண்ணுவேன், அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பேன். எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பாண்டியராஜன்கிட்ட Ramesh Khanna வந்து அவங்க மார்க்கெட்டை விட்டு அவர் எங்கேயோ இருக்கிறார். அவர் தாய் கொடுத்தாரு, சிவாஜியோட நடிச்சிட்டாரு, மூன்று முத்துக்கள் நடிச்சிட்டாரு, பெரிய பெரிய படம்லாம் பண்ணிட்டாரு, பெரிய வீட்டில் இருக்கார்.
ம்.
அவர்கிட்ட போய் சொல்கிறான், ஒருத்தன் ஆளுங்க சொல்கிறான் கேட்கலாமா, என் படத்தை வர விடாம பண்ணிட்டார், தடுத்துட்டார், படம் நின்று போச்சு, சென்சார் ஆகி.
ம்.
இதை நம்பி நான் கல்யாணம் வேறு பண்ணிட்டேன், படமே வரல, அப்படி ஆயிடுச்சு வாழ்க்கை. அதனால் அந்த படம் போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறது, வாங்கி வெக்ஸ் ஆகி போச்சு. அப்புறம் தான் ரவிக்குமார்ட்ட, விவேக் எனக்கு ஃப்ரெண்டு, சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஹியூமர் கிளப்பில் அவர் என்னை கொண்டு போய் ரவிக்குமார்ட்ட டிஸ்கஷன் கேட்டோன்னு சேர்த்து விட்டார்.
ம். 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 ம்.
ரவிக்குமார்ட்ட வேலைக்கு சேர்ந்துட்டேன். வேலைக்கு சேர்ந்து நல்லா பிரமாதமாக போயிட்டுருக்குது.
ம்.
அப்பப்போ எங்கள் அக்காலாம் வந்து கேட்பாங்க, என்னடா சர்ச்சுக்கு வர்ற ஐடியா இருக்குதா அப்படின்னு.
ம். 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 ம்.
சர்ச்சுக்கெல்லாம் வர்ற ஆளாக நான் எவ்வளோ பெரிய ஆள், பாண்டியராஜன்கிட்ட இருக்கிறேன், ஆண் பாவம் 275 டேஸ், கன்னி ராசி 100 டேஸு, நான் அந்த கம்பெனியில் டைரக்ட் பண்ண போகிறேன், இப்படிலாம் சொல்லுவேன்.
ம்.
அவங்க சொல்லிட்டு அவங்க சொல்ல தான் முடியும், என்ன பண்ணுறது.
ம்.
மோகன் பாஸ்டர் தான் சர்ச்சை ஆரம்பிக்கிறார், பெரிய சர்ச்சை ஆரம்பிச்சிருக்காருல்ல, அவர் சின்ன ரூம் 10க்கு 15 ரூம் தான் சர்ச்சே. அதில் எங்கள் பெரியம்மா என்ன கூப்பிட்டு போவோம், வாடா சர்ச்சுக்கு வந்து ஜாம் பண்ணுறேன், அப்படி தான் போவேன் நான்.
ம். ம். ம்.
அப்படி போய் அது முடிஞ்சோடனே அப்புறம் ரவிக்குமார் சேர்ந்தாச்சு. ரவிக்குமார் சேர்ந்தோடனே அதே மாதிரி வருவாங்க ரெண்டு அக்கா வந்து, என்னப்பா மரியா சர்ச்சுக்கு, ரவிக்குமார்கிட்ட இருக்கிற நான் வந்து என்னை சர்ச்சுக்கெல்லாம் கூப்பிட்றீங்களே, என்ன நினச்சிட்டு இருக்கிறேன் மனசில், என்னுடைய சாட்சியே தான் சொல்லி முடித்தோடனே சரிப்பா அப்படி போயிடுவாங்க.
ம். ஆஹா.
கரெக்டாக பார்த்தா பெரிய குடும்பம் ஒரு படம் வசனம் எழுதினேன் 100 டேஸ், அந்த கம்பெனி எனக்கு படம் கொடுக்குறாங்க. Ramesh Khanna ஒரு படம் டைரக்ட் பண்ணுங்கன்றாங்க. நான் சொன்னேன், சார் நான் டைரக்ட் பண்ண மாட்டேன். அவர் ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா படம் டைரக்ஷன் கொடுத்தா கூட வேணான்றான். உடனே ரவிக்குமார் என்ன கேட்குறாரு, ஏண்டா சினிமா டைரக்ட் பண்ண தானே வந்தே நீ, அப்போ ஏன் நடிக்க வேணான்ற?
ம்.
சார் நான் ஏற்கனவே ஒரு 3 நாள் படம் ஒன்று எடுத்தேன், 5 நாள் படம் எடுத்தேன், சொக்கு பொடி படம் பூஜையெல்லாம் கூட போட்டேன், புரியுங்களா?
ம்.
இந்த படமே கூட சென்சார் ஆகி நின்று போச்சு, அதனால் நான் பண்ண மாட்டேன்.
ம்.
இல்லை அந்த கம்பெனிலாம் ஃபைனான்ஸ் இல்லை. இது யார் தெரியுமா? Gemini colour film laboratory.
ம்.
ஃபிலிம் வச்சிருக்கிற கம்பெனி, அதனால் பிரிண்ட் அடித்து ரிலீஸ் பண்ணிட்டோம், காசுலாம் கூட கவலை இல்லை அவங்களுக்கு. அதுவும் நியாயம் தானே, ஃபிலிம் அடித்தா கரெக்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டிஸ்கஷனாக போய் அப்படியே ஜெயராம் அட்வான்ஸ் ஹீரோ, மீனா தான் ஹீரோயினி, வடிவேலு, விவேக், மணிவண்ணன் எல்லோரும் அட்வான்ஸ் கொடுத்து பயங்கர பிஸியாக இருக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்போ வராங்க ரெண்டு பேரும், அக்கா ரெண்டு பேரும் வந்து என்னப்பா சர்ச்சுக்கு உங்களுக்கு தெரியாது, ஃபுல் பேஜ் விளம்பரம் கொடுத்தாச்சு, ஜெயராம் பார்த்தாச்சு, மீனா பார்த்தாச்சு, விவேக் பார்த்தாச்சு, மணிவண்ணன் பார்த்தாச்சு, வடிவேலு பார்த்தாச்சு, எல்லாரையும் பார்த்தியே, ஜீசஸ் பார்த்தார உடனே அதெல்லாம் என்ன பார்க்க வேண்டியது, நான் ஒரு மெதுவாக பார்க்குறேன்.
ம்.
ரொம்ப டக்கு நம்ம மனுஷன் இயல்பு அப்படி தானே, எதாவது நடந்துட்டால் யாரையும் மதிக்க மாட்டோமே.
ம்.
கரெக்டாக ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் ஆரம்பிச்சு மணிவண்ணன் விவேக் காமெடி எடுக்கிற 2 சீன் 3 ஷாட்னு எடுத்திருப்பேன். ஒருத்தவன் தான் சார் ஷூட்டிங் ஸ்டாப் பண்ணு சார்ன்றான். என்னடா நிறுத்து சார், என்ன யா ஸ்ட்ரைக்கா யூனியனா? யூனியனில் பின்ன ஃபைனான்ஸ் இல்லையா? ஃபைனான்ஸ்லாம் இல்லாமல் இருக்குமா சார், பின்ன ஏன் நிறுத்த சொல்கிறேன்? ஃபிலிம் இல்லை சார் அப்படின்னு போயிட்டான். மணிவண்ணன் கேட்குறேன், ஃபிலிம் கம்பெனிலேயே ஃபிலிம் இல்லைன்னா நீங்கள்லாம் டைரக்டரே ஆக முடியாதா? கிண்டல் பண்ணுறாரு அவர் நம்மளை.
ம். ம்.
ஏன்னா சும்மா நான் ரொம்ப விநாயக விஷயம் எக்ஸசைஸில் மாட்டிக்கிச்சுட்டாங்க.
ம்.
3 நாள் கழிச்சு வச்சுக்கோண்ணா, 3 நாள் கழிச்சு ஸ்ட்ரைக், 1.5 வருஷம் ஸ்ட்ரைக், பெப்சி படிப்பாளி ஸ்ட்ரைக். அப்புறம் எப்படி அந்த படம் வரும்? அப்படியே போச்சு வாழ்க்கை. ஒன்றும் நூறாக இருக்கும்போது தான் விக்ரம் சார் என்னை கூப்பிட்றேன், ரமேஷ் கண்ணா வாங்க ஒரு படம் நடிங்கன்ற. போய் நடித்தேன். அதான் உன்னிடத்தில் கொடுத்தேன். அவர் விளையாட்டுத்தனமாக கொடுத்து எப்பவுமே எல்லா படத்துலையும் ஒரு சீன் கொடுப்பார்.
ஓகே. ம்.
அதான் இந்த கதாசிரியர், நாடக டைரக்டர்லாம் நம்ம என் ஞாபகம் தான் வரும்.
ம். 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 ம்.
ஏன்னா விக்ரம் சார் ரவிக்குமார் அசிஸ்டன்ட் தான் ரவிக்குமார் சார், அவர் கூட நான் 3 பேரும் சூப்பர் அடிக்கடி பேசுவோம்.
ம். ம்.
நான் இருந்தாலும் அது இடம் கலகலப்பாக இருக்கும், ஏதாவது ஜோக் அடிச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ம். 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 ம்.
அதனால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கூப்பிட்டாரு, நான் பேசுகிற நினைப்பில் கூப்பிட்டாரு.
ம்.
ஒரு சீன் அடிச்ச உடனே ரமேஷ் கண்ணா ஒரு சீன் தான் அது, அடுத்த படம் நல்லா கேட்டு கொடுக்குறேன் அப்படின்னா.
ம். ம்.
சரி சார் வந்துட்டேன். ஏன்னா டைரக்டர் அவர்கிட்ட என்ன பேச முடியும். அடுத்த படம் கூப்பிடுவார் கோகுலத்தில், ரமேஷ் கண்ணா ஒரு சீன் தான், சரி சார் வந்துடுவார்.
ம். ம்.
அப்புறம் சூரியவம்சத்தில் கூப்பிடுவார், இந்த அஜித் அஜித்னு கூப்பிடுவான்ல, அவர் கூப்பிடுவார்.
ம்.
கூப்பிட்டோன்னா அதே மாதிரி முடிஞ்சோடனே ரமேஷ் கண்ணா அடுத்த படம் நல்லா இருக்கு, சரி ஓகே சார் உங்கள் இஷ்டம்.
ம். ம்.
அதே மாதிரி உன்னிடத்தில் கொடுத்துன்னு கூப்பிட்டாரு. அதில் போயிட்டு சீன் முடிச்சோன்னு நான் போய் அவர்கிட்ட, சார் அடுத்த படத்தை நல்லா கேட்டு கொடுங்க சார், நான் வரேன் சார்.
ம்.
ஓ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாயா நாளைக்கு ஷூட்டிங் அப்பா சொல்லுப்பா அவர்கிட்ட அப்படின்றாங்க.
<laughs> அ.
அப்புறம் பார்த்தா லிங்குசாமி, ராஜகுமாரன் சார் எல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்போ.
ம். ம். ம்.
சார் பெரிய கேரக்டர் விளையாடுறீங்க நீங்கள், வந்துருங்க ஒழுங்கா அப்படின்னு. ஏ நான் நட்புக்காக கோ டைரக்டர் அட்வான்ஸ்லாம் வாங்கிட்டேன், அது பிரேக் டவுன் போட்டிருக்கேன் சார், விளையாடாதீங்க வந்துருங்கன்னு மிரட்டி கூப்பிட்றாங்க.
ம். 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 ம்.
சரி நடிக்க போயிட்டேன், நடிச்சுட்டு இருக்கிறேன். அப்போது குஷால் ஒரு பங்களா இருக்குங்க இங்கே, ஆமாம், மேலே வந்து உன்னிடத்துக்கு ஷூட்டிங் நடக்குது, கீழே நட்புக்காக ஷூட்டிங் நடக்குது, சரத்குமார் ஷூட்டிங், ரவிக்குமாருக்கு.
குஷால் தாஸ் கார்டன். ஆ. ஆ. ஓகே.
நான் ஏதோ ஷூட்டிங் எட்டி பார்த்தா ரவிக்குமார் பார்த்துட்டாரு என்ன, டேய் என்னடா அட்வான்ஸ் வாங்கிட்டு காசை வாங்கிட்டு ஓட்டேன் திருடா, இறங்கி வாடா என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு விக்ரம் சார் எட்டி பார்த்தா, என்ன ரவி சார் திருடன் சார், அவன் காசை வாங்கிட்டு ஓட்டா சார், இப்போ நான் உட்காந்து பிரேக் டவுன் போட்டிருக்கேன் சார்.
ம். <laughs> ம். ஆ.
இல்லை ரவி ஒரு கேரக்டர் பண்ணுறாப்புல ரமேஷ்கெல்லாம். அப்படியா சரி சரி நடிப்பு அப்படின்னாரு.
ம்.
அப்படி விட்டு கொடுத்தாரு. இல்லைன்னா ஆமாம், அது வந்து என்னன்னா ஒரு 3 ஷோ தான் ஓடி இருக்கும்.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்ல. ஓகே.
98 August 15. மறுநாள் காலையில் ரஜினிகாந்த் எனக்கு பேசல மெசேஜ் கால் மீன்றார்.
ம்.
எனக்கு அது ஃபோனு. நேராக தேனப்பன் ஆஃபீஸ் போய், எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் அவர் தான், அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்டு ஃபோன் பண்ணால், ரமேஷ்ண்ணா சூப்பராக சொல்கிறாங்கப்பா, நீ வந்து படம் போடுங்க, நாளைக்கு நாங்கள் ஃபேமிலியாக வந்து பார்க்குறோம்.
ம்.
படம் போடுங்க, ஃபேமிலியாக வந்து பார்க்குறோம்மா.
ம்.
அதுக்கெல்லாம் காசு வேணாம், யார்கிட்ட காசு? தேனப்பா நீ தான்ப்பா காப்பாற்றணும். உடனே தேனப்பா என்ன பண்ணால், அந்த ப்ரொடியூசர் லட்சுமி மேக்கர்ஸ் முரளிதரன், வேணுகோபால், சுவாமிநாதன் எல்லாம் சேர்ந்து படத்தை போட்டாங்க.
ம்.
எல்லாம் ஃபேமிலியாக வந்து பார்த்தாங்க.
ம்.
பார்த்துட்டு இன்டர்வியூலேயே வந்துட்டார் சார், Ramesh Khanna சூப்பராக பண்ணுறீங்க, எங்கள் ஃபேமிலிலாம் ரொம்ப பிடிச்சிச்சு.
அந்த சீனு உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்ல, அந்த கோயில்ல இப்படி மேல தூக்கி போடுவீங்க.
காசு
அந்த யார் சார் யோசிச்சது?
அது ஆக்சுவலாக அதான்
மேல போறதுல கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டோம், மீதி எல்லாம் கீழே விட்டுட்டோம்.
கீழே போடணும். அது விக்ரம் சார் தான், அவர் தான் பண்ணது.
ஓகே.
அது மட்டும் இல்லை, அது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த கேரக்டர் வந்து ஹிந்தியில் எடுத்தாங்க, தமிழில் எடுத்தாங்க, தெலுங்குல, கன்னடம், எல்லா லாங்குவேஜும் அந்த படம் எடுத்தாங்க.
ம். ம்.
எல்லா லாங்குவேஜிலும் நான் சொல்கிற ஜோக்கு ஹீரோ தான் சொல்லுவார்.
ஓஹோஹோ.
ஏன்னா அதோட ஹைலைட் ஜோக்கு இல்லை இது.
ம். ம்.
ஆனால் இந்த படத்தில் ஹீரோ விட்டு கொடுத்தாரு, ஜோக் கார்த்திக் விட்டு கொடுத்தாப்புல.
கார்த்திக் ஓகே.
விக்ரம் சார் சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி இந்த ஜோக்கு தான் ஹைலைட் ஜோக்கு, ஆனால் ரமேஷ் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம். ம். ம்.
நல்லா பண்ணட்டும் தாராளம், அந்த மனசெல்லாம் வராதில்லை.
ம்.
அது வள்ளுவர் கோட்டத்தில் வேற ஒரு ஃபங்க்ஷனில், வேறு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அதில் ரஜினிகாந்த் சொல்கிறார், சூப்பர் சார், ரமேஷ் கண்ணாவும் கார்த்திக் ஒரு படம் பண்ணாங்க, அதில் ஒரு சீன் வரும், Ramesh Khanna ஹைலைட் ஜோக் அடிப்பாப்பில், நானும் அந்த சம்மதிக்க மாட்டேன், கார்த்திக் விட்டு கொடுத்தா அப்புறம் அவர் பாராட்டுறார்.
ம். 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 ம்.
அப்படி வந்தது தான் அது. நான் நன்றும் தீதும் பெற தரவார, டைம் வந்தால் எல்லாம் வரும், டைம் வரலன்னு எதுவுமே வராது.
ம். ஸோ அங்க ஆரம்பிச்சது உங்களுடைய காமெடி ட்ராக்னு சொல்லலாம். ஆக்சுவலா விக்ரமன் சார் அதை கொடுத்த அந்த வாய்ப்பு உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்ல.
ஆமாம், அதுலேருந்து
அதுக்கப்புறம் லைனா அவருடைய படத்துலயே நிறைய நடிச்சிருக்கீங்கல்ல நீங்க.
ஆமாம், வானத்தை போல ஆகட்டும், உன்னை நினைத்தாகட்டும், பிரியமான தோழி, எல்லா படத்துலையும் நடிப்பேன் நான் அவர் கூட.
ம், ம், ம்.
அதே மாதிரி அதுக்கப்புறம் என்ன எத்தனை படம், 5 ஷூட்டிங்லாம் நடக்கும் ஒரு நாளைக்கு, பயங்கரமாக நடக்கும் ஷூட்டிங்.
ம்.